இங்கே ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் டே வேலைக்கு போகிறா. லிஃப்ட்டில் போகலான்னு அவளோட ஃப்ளோரை தேடுறா. ஆனால் லிஃப்ட் இல்லை, 23வது ஃப்ளோரை தவிர எல்லா ஃப்ளோர் நம்பரும் இருக்குது. அப்போ தான் லிஃப்ட் உள்ள இருந்தவர் வேலைக்கு புதுசாக 23வது ஃப்ளோரை தேடுறியா, அந்த ஃப்ளோருக்கு லிஃப்டே இல்லைன்னு சொல்கிறாரு. அப்புறம் எப்படி போகிறதுன்னு கேட்டால் நடந்து தான் போகணும்னு சொல்கிறாரு. இந்த பொண்ணு 22வது ஃப்ளோர் வரைக்கும் நான் லிஃப்ட்டில் போயிட்டு அப்புறமா ஸ்டெப்ஸில் போய்க்கிறேன்னு சொல்கிறா. ஆனால் அதுக்கும் இங்கே அலோடு இல்லைன்னு சொல்லிடுறாரு. வேற வழியே இல்லாமல் thanks சொல்லிட்டு வெளியில் வந்து 23 ஃப்ளோரும் ஸ்டெப்ஸ்லேயே ஏறி போகிறா. தட்டு தடுமாறி 23வது ஃப்ளோருக்குள்ளே போனதும் கீழே ஒயிட் கலரில் கட்ட கட்டமாக கண்ட மேனிக்கு லைன் போட்டு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. என்னடா இதுன்னு யோசிக்கிறப்போ அவள் டீம்மேட் சீக்கிரம் வான்னு கூப்பிடுறாங்க. இவளும் வேகமாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறா. அப்போ ஒருத்தன் வெயிட் பண்ணு, அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் மேலே தான் நடந்து வரணும்னு சொல்கிறான். ஏன்னு கேட்டால் அதுதான் ரூல்னு சொல்கிறான். பைத்தியக்காரத்தனமாக இருந்தாலும் அவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணி போய் சீட்டில் உட்காரா. அப்போ பக்கத்தில் இருந்தவன் ஒரு 10 ஒயிட் ஷீட் கொடுத்து மதியத்துக்குள்ளே பேப்பர் ஃபுல்லாக சர்க்கிள் போட்டு கொடுன்னு சொல்கிறாரு. சர்க்கிள் ஒரே ஷேப்பில் இருக்கணும், கேப் இல்லாமல் இருக்கணும்னு சொல்கிறாரு. இவளும் அதே மாதிரி சர்க்கிள் போட்டுட்டு வந்து தரா. அதை வாங்கி பார்த்தவர் ஒரு ஸ்கேல் வச்சு மெஷர் பண்ணி பார்க்குறாரு. பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கான்னு அவளை பாராட்டி நெக்ஸ்ட் டாஸ்க் தராரு. அது என்னன்னா இவ போட்ட சர்க்கிள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு கிராஸ் போட்டுட்டு வரணும். கரெக்டாக 12 மணிக்கு டான்னு கேபின்கே லஞ்ச் வருது. அந்த லஞ்ச் கொண்டு வரவங்க கூட அந்த ஒயிட் கலர் ரூலை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த ஃபுட்டை பார்த்தா தார் ஊற்றி வச்ச மாதிரி கருப்பு கலரில் நூடுல்ஸாக இருக்குது. எல்லாரும் அதை ரசித்து சாப்பிட்றாங்க. இவளுக்கு மனசே இல்லை. வேற வழியே இல்லாமல் அதையும் சாப்பிட்றா. ஒரு ஸ்டேஜில் டெய்லி இதை ரெகுலராக ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. ஸ்டெப்ஸில் வந்து ஒயிட் கலர் பெயிண்டில் போய் மேனேஜர் சொல்கிற எல்லா சிம்பிளையும் வரைஞ்சி கொடுத்து வேலையில் ஐக்கியமாகிட்டா. அப்படி இருக்கப்போ ஒரு நாள் வழக்கம் போல் மேனேஜர் சர்க்கிள் வரைய சொல்ல இவளும் வரைஞ்சி தரா. அதை பூத கண்ணாடியில் பார்த்தவர் கேப் இருக்கிறத பார்த்து எல்லார் முன்னாடியும் கண்ணா பின்னான்னு திட்டி விடுறாரு. என்னடா வேலை இதுன்னு கடுப்பாகி உட்கார்ந்துருக்கப்போ அவளோட டீம்மேட் வெளியில வா மீட் பண்ணணும்னு சொல்றாரு. வெளியில போனதும் அவங்க சொல்ற எல்லா வேலையும் நம்ம செய்யணும், என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கக்கூடாது, அவ்வளோதான், அப்போதான் நமக்கு நல்ல சம்பளம் வரும்னு சொல்றாரு. ஆனால் இவளுக்கு அதில் இஷ்டமே இல்லை. அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. ஓப்பன் பண்ணி பார்த்தா $6 மில்லியன் சம்பளம் கிரெடிட் ஆகுது. அதுக்கப்புறம் சொல்லவா வேணும், அவள் சந்தோஷத்தில் மிதக்கிறா. அந்த சந்தோஷமே அவளை நல்லா வேலை செய்ய வைக்கிது. ஏன் எதுக்குன்னு எந்த கேள்வியும் கேட்காம அவங்க சொல்கிற எல்லா வேலையும் செய்கிறா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.